கடந்த ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு அறுநூற்று எண்பது தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் புலம்பெயர் தொழிலாளர்களினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரையில் மொத்தம் ஐந்து தசம் ஒன்று ஒன்று ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தில் அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நான்கு தசம் இரண்டு எட்டு பில்லியன் டாலரை விட பத்தொன்பது தசம் மூன்று வீதம் அதிகமாகும். இதேபோல் இலங்கை மத்திய வங்கியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பணம் அனுப்புதல் மற்றும் தொழிலாளர் இடப்பெயர்வு குறித்த முதல் காலாண்டு அறிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் மே மாதம் வரையான காலகட்டத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து பெறப்பட்ட மொத்த பணத்தின் மதிப்பு மூவாயிரத்து நூற்று இரண்டு தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். ஜனவரி முதல் மே வரையான காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலைக்கு சென்ற மொத்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை சுமார் ஒரு லட்சத்து பதினையாயிரத்து இருபத்தி இரண்டாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் மூலம் பெறப்பட்ட மொத்த பண அனுப்பீடுகளின் மதிப்பு ஒன்று தசம் எட்டு ஒன்று நான்கு நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் பெறப்பட்ட அதிகபட்ச பண அனுப்பீடுகள் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்த இடத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவிலிருந்து பணம் அனுப்பீடுகள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக சென்ற தொழிலாளர்களின் எண்ணிக்கை அறுபத்தொன்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு என்பதோடு மாத சராசரி இருபத்து மூவாயிரத்து இருநூற்று இருபத்தி ஏழு ஆகும்.